சிம்ம ராசிக்கு 2க்கும் 11 கூடிய புதன் பகவான் கன்னி ராசியில் அதி உச்சம் பெற்று பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டை பார்க்கும் அமைப்பும், 5 கூடிய யோகாதிபதி குரு பகவான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமைந்தபடி 9வது பாடுடைய 5ஆம் யோகஸ்தானத்தை பார்க்கும் அமைப்பும் ஏற்பட்டு இந்த சிம்மராசிக்கு 4ஆம் வீட்டை கரும்பாம்பு ராகு அமைந்து ராகு 5 கூடிய யோகாதிபதி குரு பகவான் சாரம் பெற்று இந்த ராகு பகவானுக்கு 9ஆம் வீட்டில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடகராசியில் அமர்ந்து அந்த கடகராசியில் உள்ள சனீஸ்வர பகவானே அந்த புதன் பகவானை மூன்றாவது பார்வையாக பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டு ஒரு ஜாதருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதருக்கு அம்சா ராசியில் சுக்கிரன் சனி ராகு என்ற சொல்லிய 3 மெகா கிரகங்களும் கடகராசியில் அமைந்தால் இந்த ஜாதகர் வெளிநாட்டு வழி வாழ் வருமானம் பெறுபவராகவும் வெளிநாட்டிலிருந்து ஸ்திரச்சொத்தை பெரும்பாலும் சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றவராக இருப்பார்.